இந்த swiggy ஓட்டினேன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சரி வீட்டில் இருக்கோன்ட்டு swiggy ஓட்டலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அந்த ஆர்டர் எடுத்துட்டு அந்த ஃபைவ் ஃபால்ஸ் தாண்டி ஒரு காட்டுக்குள்ள ஒரு தனியாக ஒரு வீடு இருந்துச்சு, அங்கே போய் கொடுக்க சொன்னாங்க. ஒரு நல்ல நிறைய மைலேஜ் தரக்கூடிய வண்டி வச்சிருந்தாலுமே எனக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஆ.
ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
அவ்வளோதான்.
நூறுரூவாய்க்கு நான் வந்து பதினஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணணும். ஒரு நாளைக்கு நானூறுரூவாய்க்கு அவனுக்கு ஓட்டி, அதுவும் பதினஞ்சு மணி நேரம். இது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம்! எனக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இந்த swiggy ஓனர் மட்டும் எனக்கு கிடைச்சான்னு வச்சுக்க. அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு, நீங்க அதெல்லாம் பார்க்க கூடாதுங்க, வீக்லி இன்சென்டிவ்ஸ் வரும், அதை தான் மொத்தமா பார்க்கணும் அப்படின்னாரு.
ம். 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 என்னாச்சு? ஏன் ஸ்ட்ரெஸ்ஸா ஸ்டேட்டஸ் போட்டிருக்க?
வலி எனக்கு தாங்க முடியலடா. அது
ம். இல்ல என் என்ன ஆச்சு ஆக்சுவலா சொல்லு.
எவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. இந்த swiggy ஓட்டினேன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சரி வீட்டில் இருக்கோம்னு swiggy ஓட்டலாம் அப்படின்ட்டு பார்த்தேன்.
சரி.
அதில் லாகின் பண்ண சொன்னாங்க, லாகின் பண்ணேன்.
சரி.
அதாவது காசு கட்ட சொன்னாங்க முந்நூற்றம்பது ரூபா. முந்நூற்றம்பது ரூபா கட்டினேன்.
ம்.
உடனே வந்து ஒரு நாலாயிரம் ரூபா, ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா, வாரம் வந்து பதினாலாயிரம் ரூபா பணம் பண்ணலாம் எடுக்கலாம் அப்படின்னு போட்டுருந்துச்சு.
ஆ. சரி.
அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் முந்நூற்றம்பது ரூபா கட்டினதுக்கப்புறம் சத்தமே இல்லை. நான் எப்படியோ இருக்க காசெல்லாம் பெரட்டி முந்நூற்றம்பது ரூபா கட்டினதுக்கப்புறம் அந்த முந்நூற்றம்பது ரூபா வந்து டிஷர்ட்டு, பேகு, ஜாயினிங் ஃபீஸுன்னு போட்டாங்க.
எதுக்கு அந்த முன்னூத்தம்பது ரூபா? சரி.
அது சரி அப்படின்னு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. நான் கேட்டால் மூணு மணி நேரத்தில் உங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடுச்சு, மூணு மணி நேரத்தில், ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு ஓகேவாயிரும் அப்படின்ட்டு ஒரு வாரமாக வந்துக்கிட்டே இருக்கு.
ம். ம். ஆ.
எப்போ அந்த ஓப்பன் ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம், மூணு மணி நேரத்தில் அது வந்துடும் அப்படின்னு காமிச்சிக்கிட்டே இருக்கு.
சரி.
அதுக்கப்புறம் கடுப்பாயிருந்தா சரி வேண்டான்ட்டு விட்டுருந்தா, திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணாங்க.
ம்.
கால் பண்ணி நீங்கள் என்னங்க நீங்கள் இப்படி ஃபோனை வச்சு ஃபோனு பண்ணாலும் எடுக்க முடியல, எந்த நம்பருக்கு பண்ணுறதுன்னு தெரிலன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை நாங்கள் இப்போ லாகின் பண்ணிடுறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ. ம். ம்.
ஏங்க இவ்வளோ நாள் நீங்கள் காசு வாங்கி வச்சுட்டு இது பண்ணி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை, முந்நூற்றம்பது ரூபா கஷ்டப்பட்டு நான் கட்டினது நான் தானே அப்படின்னு கேட்டதுக்கு, சரி நான் உங்களுக்கு லாகின் பண்ணி விட்றேன்ட்டு நேற்று லாகின் பண்ணி விட்டாங்க முந்தா நேற்று.
ஆ. ஓகே.
சரி நேற்று வந்து லாகின் பண்ணி, என்கிட்ட வந்து ஒரு எக்ஸல் வண்டி தான் இருக்குது.
ம்.
அந்த எக்ஸல் வண்டியில் எடுத்துகிட்டு நான் லாகின் பண்ணேன். காலையில் பதினோரு மணிக்கு பண்ணணுன்னாங்க, பதினோரு மணிக்கு பண்ணேன்.
ம். ம்.
பதினோரு மணிக்கு பண்ண உடனே அங்கேயே உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ஆர்டர் போட்டாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு, ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு.
ம். ஓகே.
அந்த ஆர்டர் எடுத்துட்டு தென்காசியிலேருந்து
ம். ம்.
அந்த ஃபைவ் ஃபால்ஸ் தாண்டி ஒரு காட்டுக்குள்ள ஒரு தனியாக ஒரு வீடு இருந்துச்சு. அங்கே போய் கொடுக்க சொன்னாங்க.
ஓகே.
அது வந்து தென்காசியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு, பன்னெண்டு கிலோமீட்ரு.
ம். ஓகே, ஓகே, புரியுது.
இவங்க swiggyன்னு ஒரு ஜோன் வச்சிருக்காங்க. அந்த ஜோனை விட்டே வெளியே போகுது.
அப்ப நீ கேட்கலாம்ல, ஏன் இப்படி போகுதுன்னு?
யார்கிட்ட கேட்க என்னன்னு தெரியல.
ம், ம்.
ஏன் சரி போகுது, ஃபர்ஸ்ட் ஆர்டர் அதானே அப்படின்ட்டு நான் போயிட்டேன்.
ஆ.
போய் பார்த்தா நாற்பத்தேழு ரூபா கொடுத்தாங்க. அதுக்கு அந்த அவ்வளோ தூரம் போனதுக்கு நாற்பத்தேழு ரூபா.
ம்.
சரி, அப்புறம் அந்த ஆப்பை ஃபினிஷ் பண்ணி பார்த்தா நீங்கள் ஜோனை விட்டு வெளியே போயிட்டீங்க, நீங்கள் ஜோனுக்குள்ளே வாங்க அப்படின்னாங்க.
ம். ஆ.
ஜோனுக்குள்ளே எங்கே வரணும்னு பார்த்தா திரும்ப நான் விட்ட இடத்துக்கு வரணும்.
ம், ம்.
நான் ஆரம்பிச்சோம்ல அந்த இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் வரணும்.
ஓகே.
திரும்ப அங்கே வந்தேன். அப்போ வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் டு பன்னெண்டு கிலோமீட்ரு, இருபத்தி நாலு kilometre.
பதினஞ்சு கிலோமீட்டரு. ஓ, பன்னெண்டு. Ah, up and down.
இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தி ஏழு ரூபா கொடுத்தாங்க.
ம்.
ஓகேவா? சரின்னு நான் என்ன பண்ணேன், அந்த ஜோனுக்குள்ளே, அதாவது ஜோனுக்கு கொஞ்சம் முன்னாடியே நின்றுக்கிட்டேன். ஏன்னா அந்த அந்த ஜோன் என்ட்ரான உடனே முன்னாடியே நின்றுட்டேன்.
ம். ம்.
எதுக்கு அவ்வளோ தூரம் பெட்ரோல் வேஸ்ட் பண்ணிட்டு இங்கே இருந்தால் கிடைக்கும்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுதேன் வெயிட் பண்ணுதேன் தரவே இல்லை.
ஆ.
என்னங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க சொல்லுதாங்க, நீங்கள் வந்து அந்த ஒரு நாலு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க, அந்த நாலு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே அந்த பக்கம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி ஈஸியாக கிடச்சிரும்,
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னாங்க. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த ஆரம்பித்த ரெஸ்டாரண்ட் தென்காசிக்கே வந்துட்டேன்.
ம்.
தென்காசிக்கே வந்து வெயிட் பண்ணால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஆர்டர் கொடுத்தாங்க.
ம்.
திரும்ப என்ன பண்ணாங்க, திரும்ப நான் ஃபைவ் ஃபால்ஸுக்கு
ம்.
அதே மாதிரி ஐம்பது ரூபாய்க்குள்ளே கொடுத்தாங்க.
ம்.
சரி அவ்வளோ தூரம் போயிட்டு திரும்ப நான் வந்து அங்கே நின்னா திரும்ப ஆர்டர் கொடுக்க மாட்டாங்களா, சோனை விட்டு வெளியே திரும்ப தென்காசிக்கு வந்தேன். திரும்ப ஐம்பது ரூபாய்க்கு அங்கேருந்து போயிட்டு வந்தேன்.
சரி.
திரும்ப அதே மாதிரி இன்னொரு வாட்டியும் இதுக்கு கொடுத்தாங்க, தென்காசி இதுக்கு ஃபைவ் ஃபால்ஸ்.
ம். ம்.
மூணு வாட்டி ஃபைவ் ஃபால்ஸுக்கு போயிருக்கேன்.
ம். எவ்வளோ மொத்தம்? நூத்தம்.
மொத்தம் நூற்றம்பது ரூபாக்குள்ளே தான் வந்திருக்கு.
ஓகே. ம்.
மூணு வாட்டி ஃபைவ் ஃபால்ஸ் போட்டிருக்கேன், போயிருக்கேன்.
ஆ. ஆ.
எத்தனை கிலோமீட்ரு? எப்படியும் எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
ம். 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 ம்.
அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூரம் பக்கத்துலேயே ஒன்று கொடுத்தானுங்க. ஒரு நாலு ஆர்டர் முடிச்சுட்டா உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் நீங்கள் ஆ அப்படின்ட்டோன்னே முந்நூற்றம்பது ரூபா அப்படின்ட்டு வந்துருச்சு.
ம். ம். குடுத்தாங்களா? ஆ.
ஓகேவா? முந்நூற்றம்பது ரூபான்னு வந்துருச்சு. ஆனால் என்ன இவனுங்க இன்னொரு இது பண்ணியிருக்காங்க என்னென்னா, நீங்கள் வந்து லெவன் டு லெவன், காலையில் லெவன் டு நைட்டு லெவன் வரைக்கும் நீங்கள் லாகின் பண்ணியே இருக்கணும் அப்படின்றாங்க.
ம். ம். ஓ! புரியுது, புரியுது.
அப்போது அப்போது இந்த முந்நூற்றம்பது ரூபா தான் நாலு ஆர்டர் ஓட்டின உடனே.
ம். ஆ.
அது வந்து அவனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஓட்டினாலும் சரி,
புரியுது, புரியுது, புரியுது.
அதிகமாக அவனுக்கு ஓட்டினாலும் அதே முந்நூற்றம்பது ரூபா தான்.
ம்.
ஆனால் அவன் லாகின் பண்ணக்கூடாதும்பான், லாக் அவுட் பண்ணக்கூடாது.
லாக் அவுட் பண்ணக்கூடாது.
நாலு ஆர்டர் நாலு ஆர்டர் ஓட்டினாலே முந்நூற்றம்பது ரூபா வந்துடும்.
புரியுது. ம், ம், ம்.
ஆனால் நாலு ஆர்டர் ஓட்டு லாகின் லாக் அவுட் பண்ணக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படியே அவனுக்கு உட்காந்துருக்கணும். திரும்ப ஆர்டர் கொடுத்தானுங்க. ஒரு பக்கத்துல சின்ன ஆர்டர் கொடுத்தானுங்க.
சரி.
அது வந்து அது மட்டும் பக்கத்துல வந்துச்சு.
ஆ.
பரவாயில்லையே அப்படின்ட்டாருன்னா அதுக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்தானுங்க. அதுவே ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் நைட்டு சரி வெயிட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நைட்டு பதினோரு மணிக்கு இது பண்ணுவாங்கன்ட்டு ஒரு பத்தே காலுக்கு ஒன்று கொடுக்கானுங்க.
ம். ம்.
தென்காசியில இருந்து அச்சன்புதூர்
ஓகே. அது எவ்வளோ தூரம்?
பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வரும்.
ம்.
அவ்வளோ தூரம் போய் நைட்டு பத்தே காலுக்கு அங்கே போய் சேர்றதுக்கு பத்தே முக்கா ஆயிடுச்சு.
ஓகே.
அது வந்து இந்த ஜோனுன்னு சொல்றாங்களா, ஜோன்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி தூரம், ஏழு கிலோமீட்டர் தூரம்.
அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா தர மாட்டாங்களா? ஜோன்லேருந்து வெளியே போகணும்.
ஒண்ணுமே போடல, ஒண்ணுமே இல்லை.
ஓ.
அப்போ முந்நூற்றம்பது ரூபான்னு உடனே ஒரு அப்போ இரநூத்தம்பது ரூபா ஓட்டிட்டா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா நானூறுரூவா கொடுத்தானுங்க மொத்தமா.
புரியுது.
நேற்று சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன்.
ம்.
அங்கேருந்து வர முடியாதுல்லன்ட்டு சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அப்படியே அந்த ஜோனுக்குள்ள வந்து நின்றுட்டு இருந்தேன். நைட்டு ஒரு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன்.
ம்.
காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு, ஏன்னா பெட்ரோல் வேஸ்ட் இல்ல.
ஆமா, திருப்பி ஆ புரியுது.
ஆ ஒன்றும் என்ன பண்ண, நீங்க லாக் நீங்க பரவாயில்ல ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க, searching for order searching for order please wait patiently பேஷண்ட்லின்னு வருது ஒரு மணி வரைக்கும்.
ஆ. ம்.
சரி என்ன செய்யன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
அப்போ நான் டோட்டலாக நேற்று நானூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கேன்.
சரி, சம்பாரிச்சது
நானூறுரூவா கொடுத்துருக்காங்க.
நானூறுரூவா.
நானூறுரூவா உங்கள் அக்கௌண்ட்ல இருக்குன்னு, அதுவும் அக்கௌண்ட்ல அந்த இதில் தான் ஏறி இருக்கு. உடனே என்னால் எடுக்க முடியாது, வேலெட்டில் தான் இருக்கு.
வாலெட்டில் தான் ஏறி இருக்கு. வாலெட்டில் ஏறி இருக்கு. இன்னும் வரல உனக்கு கிரெடிட் ஆகல.
எனக்கு எனக்கு கிரெடிட் ஆகி வரல.
அது எப்போ வருமா?
அது வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் வருமா.
இதெல்லாம் தெரியாதா உனக்கு முன்னாடியே?
இது என்ன செய்ய முடியும்?
சொல்லலையா?
இவ் அதாவது ஒரு நூறுரூவா இரநூறு நூற்றம்பது ரூபா பெட்ரோல் வரும்னு நினச்சேன். ஒரு நாலு நாள்னா அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலான்னு பார்த்தேன். ஒரு நாளைக்கு நானூறுரூவாய்க்கு அவனுக்கு ஓட்டி, அதுவும் பதினஞ்சு மணி நேரம்.
ம் ம்.
அப்போ ஒரு சாதாரண மனுஷன் அவனுக்காக வேலை செஞ்சுட்டு, இப்போ அப்படியே எனக்கு அதிகபட்சமாக நான் ஒரு ஒரு வேற ஒரு வேற ஒரு நல்ல வண்டி வச்சிருந்தாலுமே, ஒரு நல்ல நிறைய மைலேஜ் தரக்கூடிய வண்டி வச்சிருந்தாலுமே எனக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஆ.
ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
அவ்வளோதான்.
நூறுரூவாய்க்கு நான் வந்து பதினஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணணும். இது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம். எனக்கு வயித்தெரிச்சல் தாங்க முடியல. இந்த swiggy ஓனர் மட்டும் எனக்கு கிடைச்சான்னு வச்சுக்க,
ம். நீ கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ணலாம்ல?
எங்க இருக்கான் என்ன பண்ணுதான்னு தெரில.
கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது.
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது?
நீ எப்படி சேர்ந்தியோ அவங்களுக்கு எதுவும் பேச முடியாதா?
ஆ இன்னொன்று என்னன்னா, எப்படி கே இன்னொன்று அது ஒரு நம்பர் கொடுத்தாங்க, ஃபோன் நம்பரு.
ஆ ஓகே.
அதான் சொன்னோம்ல, இங்கே இந்த ஜோனுக்குள்ளே வாங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா ஆமா.
ஆ அது வந்த உடனே அவர் அவர்கிட்ட போய் கேட்டதுக்கு, நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க, வீக்லி இன்சென்டிவ்ஸ் வரும், அதை தான் மொத்தமாக பார்க்கணும் அப்படின்னாரு.
ம். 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 அப்ப நீ ஒரு வாரம் ஓட்டினாதான் வரும்.
அதுதான் நான் கேட்கேன், அந்த ஆப்லயே போட்டிருக்கு இப்போ நான் ஒரு ஒரு வாரம் ஓட்டினதுக்கு அப்புறம் இதே கதை தான்.
ஆ. ஆ. புரியுது.
என்னன்னு சொல்றேன், ஆப்ல போட்டிருக்கு என்னன்னா, நான் இப்போ வந்து நான் இன்னைக்கு வந்து நேற்று வந்து இரநூத்தம்பது ரூபா ஓட்டியிருக்கேன், இரநூத்தி அறுபது ரூபா ஓட்டியிருக்கேன்.
ம். ம். ஆ. ஆ.
அதுக்காக அவனுங்க இன்சென்டிவ்னு சொல்லி மொத்தமா நானூறுரூவா கொடுத்துருக்கானுங்க, நூற்றம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கானுங்க.
புரியுது, புரியுது. ஆ.
அப்போ இந்த இரநூத்தி அறுபது ரூபா நான் வந்து அதே மாதிரி இந்த வாரத்துல ஒரு எழுநூத்தம்பது ரூபா ஓட்டணும்னு வச்சுக்க, முந்நூறுரூவா தருவாங்க ஒரு வாரத்துக்கு எக்ஸ்ட்ராவா.
ஆ. ஓகே.
ஓகேவா?
ம்.
முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா தருவாங்க. அப்போ நான் எழுநூத்தம்பது ரூபாய்க்கு ஓட்டணும்னா அந்த முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்கணும்னா, நான் இப்போ இன்னைக்கு நானூறுரூவாய்க்கு போட்டேன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நானூறு, இரநூத்தம்பது, இரநூத்தம்பது, மூணு போடணும்.
ம். ம். ம்.
அப்போ ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நான் பெட்ரோல் போட்டு இவன் கொடுக்குற முந்நூறுரூவாய் எக்ஸ்ட்ராவை நான் வாங்கணும்.
ம். புரியுது.
இதுதான் அந்த வீக்லி இன்சென்டிவ்.
ம்.
இது நான் ஒரு நாள் போனதுனால எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனா ஆரம்பத்துல அப்படி சொல்லல உனக்கு.
இப்போ அவன் சொல்ற மாதிரி எது எந்த ஸ்லாப் என்ன என்னமே எனக்கு தெரியாது.
தெரியாது. ம், நல்ல நல்லா சம் ஆ.
எப்படி தெரியும்? அதுல வந்து அதுல போட்டிருக்கிறது வந்து பதினாலாயிரம் ரூபாய் வாரம் சம்பாதிக்கலாம்.
அப்படின்னு போட்டிருக்கானுங்களா?
ஆ
சரி, நீ எதுக்கு இது போற? நீ என்ன ஆச்சு? ஏன் திடீர்னு?
வேற வழி இல்லைல்ல, நமக்கு வீட்டு சூழ்நிலை, வேற என்ன செய்ய முடியும்?
ம்.
இங்க வேற வேலை இல்லை.
ம்.
நான் போட்டோகிராஃபரா இருக்கேன். மா இப்போ கல்யாண வீடே வந்தாலும் மாசத்துல நாலஞ்சு நாள் தான் இருக்கு.
ஆ.
இல்லைன்னா நான் குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு மெட்ராஸ்ல போய் வேலை பார்க்கணும். இவங்க இங்க தனியா இருப்பாங்க.
புரியுது.
அது எவ்வளவு கஷ்டமா. சரி குடும்பத்தோட இங்க வந்து வாழலாம், இங்க இந்த swiggy இருக்கு, இங்க ஏதாவது பண்ணி பார்க்கலாம், ஏதாவது பண்ணலாம்னு பார்த்தா இவனுங்க இந்த மாதிரி நம்மளை போட்டு பாடாப்படுத்திட்டாங்க. இப்போ நேற்று ஒரு நாள் பார்த்துருக்கேன் ரைட்டு.
ம்.
அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா ஒரு வாரம் பாருங்க, ஒரு வாரம் அந்த வீக்லி இன்சென்டிவ். அப்போ இப்போ ஒரு நாள் நான் மன கஷ்டப்பட்டு நான் மன உளைச்சல் ஆளதுக்கு பத்தாம ஒரு வாரம் இவனுக்கு நான் போய் அடிமையா வேலை பார்க்கணும்.
ம். புரியுது.
என்ன ரீசன்? என்ன ஒரு கா என்ன என்ன கிடைக்கும் நம்மளுக்கு?
ஒன்னும் கிடைக்காது.
ஒண்ணுமே இல்லை.
ம்.
நம்மளோட உழைப்பு ஒரு பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்க்கணும். சரி அப்படியே நான் நல்ல ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மைலேஜ் தர வண்டி வச்சிருந்தாலுமே, என் வண்டி வந்து முப்பது தான் தரும்.
ம்.
ஐம்பது கிலோமீட்டர் தர மைலேஜ் வச்சிருந்தாலுமே அதிகபட்சமா எனக்கு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைச்சாலுமே நான் வந்து பதினஞ்சு மணி நேரம் இல்லை பதினேழு மணி நேரம் வேலை பார்க்கணும் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு.
ம். ம். ம்.
அதுவும் அதிசயம், என்னைக்காவது ஒரு நாள் தான் முந்நூறுரூவா நானூறுரூவா.
ம். சரி, போவாத இனிமேலு. என்ன பண்றது? வேற ஏதாவது பார்க்கலாம்.
சரி எவ்வளோ கடுப்பாயிருச்சு.